அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். நீயும் உன் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஒரு சில விஷயங்களை சொல்ல வந்திருக்கிறேன். உண்மையான விஷயங்களை சொல்ல வந்திருக்கிறேன். உண்மையான விஷயம்தானே? Is it in the truth? ஒவ்வொரு நிமிடமும் யாரோ யாரோ ஒருவர் இந்த உலகத்தை விட்டு வெளியேறிக் கொண்டே இருக்கிறார்கள். Every minute someone leaves this world, leaves this world. நாம் அனைவரும் நமக்கே தெரியாமல் அந்த வரிசையிலே நின்று கொண்டிருக்கிறோம். We are all unknowingly standing in the line. நமக்கு முன் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியாது, நமக்கே தெரியாது. We don't know how many are ahead of us. நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதும் மாறப்போவதில்லை, மாறப்போவது இல்லை. Our position in the line will not change. நம் வரிசையின் பின்புறம் செல்ல முடியாது. நாம் வரிசையிற்கு பின்புறம் செல்ல முடியாது. வரிசையிலிருந்து வெளியேறவும் முடியாது. We cannot move backward or leave the line. ஏனென்று சொன்னால் இந்த பரமாத்மாவினால் இது தீர்மானிக்கப்பட்டது. Because this is determined by the Almighty. எனவே வரிசையில் காத்திருக்கின்ற பொழுது நம்முடைய தருணம் வரும் என்பதை உணர்ந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். While waiting in the line, live knowing your time will come. தேவையானவற்றிற்கு முன்னுரிமை கொடுக்கவும். தேவையானவற்றிற்கு முன்னுரிமை கொடுக்கவும். Priorities what truly matters. பிரியமானவர்களுக்காக நேரம் ஒதுக்கு. பிரியமானவர்களுக்காக நேரம் ஒதுக்கு. Make time for your loved ones. நியாயத்திற்காக குரல் கொடு. Stand up for what is right.
உனக்கு முன்னால் எவரையும் பசியில் இருக்க விடவே விடாதே. Don't let anyone in front of you go hungry. சின்ன சின்ன தருணங்களையும் அழகாக்கி கொண்டு வாருங்கள். Make small moments beautiful. சுற்றியுள்ளவர்களை சிரிக்க வையுங்கள். Make those around you smile. புன்னகை செய்யுங்கள். அன்பை உருவாக்குங்கள். Smile and spread love. சமாதானம் செய்யுங்கள். Create peace. போட்டி பொறாமை வேண்டாம். Avoid competition and jealousy. எல்லோரிடமும் உண்மையாக இருங்கள். Be honest with everyone. நீங்கள் நேசிப்பவர்களுக்கு நேசத்தை வெளிப்படுத்துங்கள். Express your love to those you care about. மகிழ்ச்சியாக இருங்கள். எந்த கவலையும் மாறிவிடப் போவதில்லை. எந்த கவலையும் மாறிவிடப் போவதில்லை. இதை நீ நினைத்தாயானால் இந்த வழித்துணை சாயப்பா உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.